Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாவோட eveningroutine அதை தான் பார்க்க போகிறோம். பாப்பா வந்து தூங்கி எழுந்துட்டு காஃபி பிஸ்கட் எல்லாமே சாப்பிட்டுட்டா. நாலு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காஃபி பிஸ்கட் வந்து முடிஞ்சிடும். நேற்று வந்து வைஷுமாக்கு நான் ரெட் கலர் பலூன் சொல்லி கொடுத்து நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து அக்ஷயா தங்கம் பார்த்துட்டு, அத்தை நாளைக்கு பச்சை கலர் சொல்லி கொடுங்க பாப்பாக்கு அப்படின்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா. யார் அக்ஷயா தங்கம் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோலேயே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அவளுக்காக தான் இந்த வீடியோ. அவள் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பா, பாப்பா வந்து பச்சை கலர் கண்டுபிடிக்கிறாளா இல்லையான்னு சொல்லிட்டு. முக்கியமாக அவளுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து நான் வீடியோவே எடுத்தேன்.
பாரு, கிரீன் கலர் எது காட்டு? Green colour. Wow, very good பட்டோ. இதுதான் கிரீன் கலர். வாவ், சூப்பர்டா பட்டோ, சூப்பர்டா பட்டோ. ஓகே சரி, கிரீன் கலர் பால் கண்டுபிடிச்சதும் ஆ தண்ணியில விளையாடலாம். ஓகேவா? தண்ணியில விளையாடலாமா? ஓகே ஓகே. வாயில கை வைக்க வேண்டாம், வாயில கை வைக்க.
வைஷுமா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கரெக்டாக வந்து க்ரீன் கலர் சொல்லிட்டா. அதுக்கப்புறம் வந்து அவள் மூடு வந்து மாறிடுச்சு, பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக இருக்க ரெட் கலர் பலூனை பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், வைஷுமா நீ கரெக்டாக சொன்னீன்னா அம்மா வந்து உன்னை தண்ணியில் பால் போட்டு விளையாட வைப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே வந்து அவள் மூடு வந்து ஆஃப் ஆயிடுச்சு. வைஷுமா எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டா. அதுக்கப்புறம் வந்து வைஷு தண்ணியில் விளையாடலான்னு சொல்லி அவள் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் வந்து பால் தண்ணியில் போட்டு விளையாட வச்சிட்டு இருந்தேன். அக்ஷயா தங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் தஸ்னீம் பானுடைய சாரி த தஸ்னீம் பானு சிஸ்டருடைய பொண்ணு தான். அவங்க வந்து அக்ஷயா பாப்பா. அவங்க வந்து ஸ்பெஷல் குழந்தை தான். அவங்களுடைய வேலையை அவங்களே செஞ்சுக்கிற அளவுக்கு சிஸ்டர் வந்து அவங்கள ரொம்பவுமே பழக்க வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவள் வந்துட்டு நேற்று அத்தை பச்சை கலர் நாளைக்கு பாப்பாவுக்கு சொல்லி கொடுங்கன்னு சொன்னது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவள் வந்து வைஷுமா வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. ஓகே, அவளுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி வந்து உங்களோட வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஊரில் வந்து அப்பா மகன் ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அப்பா வந்துட்டு சொன்னாராம், மகன் வந்து எப்போவுமே கவலையாகவே இருந்தாங்களாம். கவலையாக இருந்துக்கிட்டு வாழ்க்கையில் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றது குறித்து கவலையாகவே இருந்தாராம். அதுக்கு வந்து அப்பா சொன்னாராம் மகனை கூப்பிட்டு, நீ ஏன் எப்பயும் இப்படியே இருக்க, நீ ஏன் சோகமாகவே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மகன் வந்து எதுவும் இல்லைப்பான்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ வந்து அப்பாவுக்கு வந்து புரிஞ்சிருச்சு மகனுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்றத. அப்போ வந்து அப்பா சொல்கிறாரு, ஒரு பலூனில் வந்து தண்ணியை ஊற்றிடுறாரு, ஒரு பலூனில் வந்து காற்றை நிரப்பிடுறாரு. ரெண்டுமே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில் வந்து வாட்டர் பலூனை வந்து போடும்போது அது வந்து தண்ணிக்குள்ளே முழுகிடுது, அதாவது தண்ணிக்குள்ளே முழுகிடுது. அதுக்கப்புறம் காற்று ஊதுன பலூனை வந்து தண்ணியில் போட்டு அமுக்கும் போது அது வந்து முழுகலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொல்லி மகனை பார்த்து கேட்கும்போது எனக்கு புரியலப்பான்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு மகன் அப்பா சொல்கிறாரு, வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். நாளைக்கு என்ன நடக்குமோ என்ன என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறதுக்கு பதிலாக வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்க. வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காற்று இருக்கு இல்லையா, இந்த காற்று பலூன், அதுதான். அதாவது தன்னம்பிக்கையும் முயற்சியும் தான் முக்கியம். இதை மட்டும் நீ வந்து உன் வாழ்க்கைக்கு எடுத்துக்க. தேவையில்லாத பயம், அதாவது தண்ணி ஊற்றி வச்சிருக்க பலூன் பயம், அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாததுன்னா பயம் இன்னும் வந்து நிறையா இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே பிரச்சனைகள் அது எல்லாத்தையுமே எடுத்துக்காத, வாழ்க்கைக்கு வந்து தேவையானது மட்டும் எடுத்துக்கன்னு சொல்லி சொன்னாராம். இந்த ஸ்டோரியிலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கைக்கு வந்து முயற்சி, தன்னம்பிக்கை அப்படின்ற காற்று தான் முக்கியம். பிரச்சனை அப்படின்ற தண்ணி வந்து முக்கியம் இல்லை அப்படின்றது தான் இந்த ஸ்டோரியிலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஓகே, இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து இந்த ஸ்டோரியை பற்றின கருத்தை வந்து உங்களோட சொல்லுங்கள். இதை வந்து நானே சொல்லலை, நான் வந்து ஸ்டோரி அடிக்டர் தான், நான் அதெல்லாம் கேட்டு தான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்ருக்கேன். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களோட உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி வந்து ரொம்பவுமே கொளருது, ஏன்னா வைஷுமா வந்து நார்மலாக இல்லை, கொயின் கொயின் சினுங்குறா. அவள் சினுங்கினாலே வந்து எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். நாளைக்கு சந்திப்போம்.